அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து மனித வாழ்க்கையில் எல்லாரும் வந்து என்ன சொல்லலாம்னா, எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை தெரிஞ்சு வச்சு அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருக்கிறது இல்லை. நமக்கு எப்பயுமே ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது நட்சத்திரங்கள் தான் தாராபலங்குள்ள நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். அப்போ நமக்கு வந்து ஒரு ரெண்டு நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன, அப்போ ரெண்டு நட்சத்திரம் வந்து எப்பயுமே வந்து எதிர்பாராத விதத்தில் வந்து சக்ஸஸை கொடுக்கும். எதிர்பாராத விதத்தில் வந்து சக்ஸஸை கொடுக்கும். அப்போ இந்த எதிர்பாராத விதத்தில் வந்து சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரங்களை வந்து என்ன சொன்னான்னா நாம் வந்து ஒரு இதாக பயன்படு இதாக பயன்படுத்தோம்னா நல்லா கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் அது வந்து உண்மையாகவே நல்ல நல்லது செய்யும். எப்பயுமே அந்த நட்சத்திரங்கள் வந்து நாலாம் இடத்துல இருக்கும், எட்டாம் இடத்துல இருக்கும், பன்னெண்டாம் இடம். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஒரு கிணத்துக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா ஒரு மரத்து கொப்பில் தேன் தேன் தட்டு வச்சுருக்கிறது. அப்போ அங்கே வந்து என்ன இருக்குது, தேன் இருக்குது, ஆனால் நிறைய இருக்குது, ஆனால் இறங்கி எடுக்கணும். அந்த மாதிரி அந்த இறங்கி எடுக்கிறதுல என்ன இருக்குது, ரிஸ்க் இருக்குது. ஏன்னா அது பாலுங்கிணறு. எட்டாம் இடம் என்பது எப்பயுமே பாலுங்கிணறு. எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா ஒரு ஆயில் ஸ்தானத்திற்குண்டான இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கரடு முரடாக தான் இருக்கும். நாலாம் இடம் சுகமாக இருக்கும், நாலாம் இடம் நல்லாயிருக்கும், எட்டாம் இடம். இந்த பன்னெண்டாம் இடமும் என்ன சொன்னான்னா வந்து கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத இடம்தான். பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு பாதுகாப்பு இல்லாத இடம். இரவில் தூங்கிக்கிட்டு இருக்கிறோம், ஜன்னலை வந்து திறந்து போட்டு தூங்குகிறோம், பக்கத்தில் செடி கொடிகள் இருக்குது, ராத்திரி பாம்பு உள்ளே வந்துருச்சுன்னா அகால மரணத்தை கொடுத்துரும். அப்போ நம்ம எல்லாம் எப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வாகனத்தில் நாலாம் இடம் என்பது வாகனம், நாலாம் இடம் என்பது கற்பு, நாலாம் இடம் வாகனம், நாலாம் இடம் என்பது கற்பு, நாலாம் இடம் என்பது தாய்.
அஞ்சு நிமிடத்தில் வந்து இந்த நாலாம் பாவம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு சுகஸ்தானம்தான். ஆனால் நம்முடைய கற்புக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய இடம் வந்து நாலாம் இடம். நம்மளுடைய ஆயுளுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய விபத்தை கொடுக்கக்கூடிய இடம் வந்து எட்டாம் இடம். நம்முடைய உயிரை போக்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம். இந்த இடத்துக்குள்ளே தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த இடத்துல தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் வந்து என்ன சொன்னேன்னா அது இறைவன் வந்து நமக்கு வச்ச விதி. அதை வந்து நம்ம வந்து என்ன சொன்னால் யாருமே மாற்ற முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னோன்னா ஒரு மனிதன் வந்து எல்லா விதத்திலும் வந்து சொர்க்கத்தை வந்து அனுபவிக்க வேண்டும், சொர்க்கத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான விலையை வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம வந்து என்ன சொன்னோன்னா கொடுத்து தான் ஆகணும். அதற்குண்டான விலையை கொடுத்தாகணும். எந்த ஒரு ஆதிபத்தியத்திலும் விலை கொடுக்காமல் எதையுமே நம்ம வந்து வாங்க முடியாது. அப்போ எல்லா மனிதனும் ஈஸியாக வந்து ஒவ்வொன்றும் நடத்தணும், ஈஸியாக நடத்தணும். ஈஸியாக நடக்காது, ஈஸியாக நடக்காது. அப்போ இந்த இந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னால் நாலாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரத்திற்கு என்ன ஆதிபத்தியம் அப்படின்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். அப்போ எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது தான் இந்த எட்டாவது நட்சத்திரம். இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா லக்கணத்திற்கு லக்கண புள்ளிக்கு எடுத்துக்கலாம், ராசி புள்ளிக்கு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு தான் ரெண்டு தான் இதுக்கு கரெக்டு. மற்றதுக்கு நம்ம எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது. உடலுக்கு எடுத்துக்கொள், உயிருக்கு எடுத்துக்கொள். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு வந்து இது வேலை செய்யாது, சூரியன் நின்ற இடத்திற்கு வேலை செய்யாது. அப்போ நம்மளுடைய லக்கண புள்ளிக்கோ அல்லது ராசி புள்ளிக்கோ எட்டாவது நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை தரும், நம்மளுக்கு அழுக்கை எடுக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா தான் லக்கண புள்ளி நின்ற சில பேர் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னோன்னா லக்கணத்தை பார்ப்போம், அதில் பிரச்சனை இருக்காது. ராசியை பார்ப்போம், அதில் பிரச்சனை இருக்காது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் இருந்த இடத்துலேருந்து அது ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்கும். அப்போ அதனால தான் என்ன சொன்னேன்னா விதி மதி கதி இந்த மூணையும் பாரு அப்படின்னு ஜோதிடத்தில் சொன்னதுக்கு காரணம் விதி மதி கதியை பாரு, விதிபதியை கதியை பார்க்காம வந்து ஜோதிடம் சொல்லிடாத. நம்ம ஒரு நோக்கத்தில் ஜோசியம் சொல்லிகிட்டு இருப்பான், அவன் இல்லை இல்லைன்னு இருப்பான் எத்தாப்பில் உட்காந்தவன். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த மூணில் வந்து ஒருத்தர் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஜாதகம் பார்க்குறோம். ஒரு ஜாதகம் பார்க்குறதுல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஜாதகத்திற்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு இப்போ பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உடல்நிலை சரியில்லை. அப்போ உடல்நிலை சரியில்லை என்பதற்கு யாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொன்ன மண் லக்கணங்களில் மண் லக்கணத்திலையும் ஜலலக்கணத்தில் போய் பிறந்திருந்தால்தான் உங்களுக்கு வந்து அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகும். உடல்நிலை சரியில்லாமல் போகும். அப்போ மண் லக்கணத்தில் போய் வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மண் லக்கணத்துலேயும் ஜல லக்கணத்துலேயும் போய் பிற பிறந்தால் தான் அங்கே வந்து உடலுடைய டெம்பரேச்சர் நோய் நொடிகள் தன்மைகளை வந்து கொடுக்கும். ஆனால் அந்த நபர் நல்லா ஹெல்த்தாக இருக்கார், ஹெல்த்தாக இருக்கார். அவருடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா ஹெல்த்தாக இருக்கார். அப்போ அந்த ஹெல்த்தாக இருக்கிறதுனால என்ன சொல்கிறான்னா ஹெல்த்தாக இருக்கார், ஆனால் ஹெல்த்தாக இல்லை, ஹெல்த்தாக இல்லை. என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய லக்கணத்திற்கு வந்து அவர் இப்போ எதில் கஷ்டப்படணும்னா தொழில் பணத்தில் தான் கஷ்டப்படணும். ஆனால் அவருக்கு தொழில் சார்ந்த விஷயத்திலும் பணம் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அப்போ அவருடைய சந்திரன் நின்ற இடம் ஜலலக்கணம். அப்போ அந்த சந்திரன் நின்ற இடம் ஜலலக்கணமாக இருக்கின்ற காரணத்தினால அவருக்கு பிரச்சனை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நெருப்பு நெருப்பு சரியில்லை என்று சொன்னால் நோய் வந்துடும், காற்று சரியில்லை என்று சொன்னால் நோய் வந்துடும். அப்படி நம்ம கணக்கெடுப்போம். அப்போ நம்ம வந்து இந்த எட்டாவது நட்சத்திரம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பதினேழாவது நட்சத்திரம் நன்மையையும் கொடுக்கும், எதிர்பாராத தனத்தை கொடுக்கும், எதிர்பாராத தனத்தை கொடுக்கும். அதற்கடுத்து இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதெல்லாம் வந்து இவ்வளவு அற்புதமான இந்த நட்சத்திரங்கள் எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரம் இதெல்லாம் செய்யுமே அப்படின்னா இது பயங்கரமான ஆபத்தானது இதுதான். ஆமாம், பயங்கரமான ஆபத்தான். நீங்கள் ஒரு சைடு மட்டும் இதை பாத்திரக்கூடாது, இதோட இன்னொரு மறு உருவம் இருக்குது. எப்பயுமே என்ன சொல்லலாம்னா எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னோன்னா இரண்டு பட் பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. அதற்கடுத்து என்ன சொன்ன பதினேழாவது நட்சத்திரம் வந்து இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி, இருபத்தாறாவது நட்சத்திரம் இருபது பத ரெண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. இதை லாபமாக கேண்டில் பண்ணணும். அவன் என்ன சொன்னான்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதிர்ஷ்டம் என்பது துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்மை என்பது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத தனம் அப்படிங்கிறது பயங்கரமான ஆபத்தையும் கொடுக்கும். அதற்கடுத்து இருபத்தாறாவது நட்சத்திரம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் துரதிர்ஷ்டமும் இதுதான். அதனால தான் இதை வந்து முன்னோர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா வந்து இதை நீங்கள் ரொம்ப ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா ஆக்டிவேஷன் பண்ணலாம். ஆனால் இதனால் ஒரு தீமையை நீங்கள் அனுபவிக்க வேண்டியது வரும். நீங்கள் வேணால் பரிச்சித்து பாருங்கள். பரிச்சித்து பார்க்க வேண்டாம்லாம் சொல்ல, பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா ஒரு நல்லதையும் கொடுத்து ஒரு கெட்டதையும் கொடுத்துரும். நல்லதையும் கொடுத்து ஒரு கெட்டதையும் கொடுத்துரும். ஏன்னா இதை ஏன் இப்படி வந்து விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, இதை இத்தனை வருஷத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம வந்து ஜோதிடத்துறைக்குள்ள இருக்கோம். இந்த நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னா நன்மையும் செஞ்சு தீமையும் செஞ்சிடும். அதனால் இதை அளவோடு இயக்கணும். அப்போ அந்த அளவோடு இயக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது இது வந்து எட்டாவது நட்சத்திரம் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் எதிர்பாராத அதிர்ஷ்டம். இருபத்தி பதினேழாவது நட்சத்திரம் நன்மை, எதிர்பாராத தனம். இருபத்தாறு திடீர் அதிர்ஷ்டம். இதெல்லாம் நான் அனுபவிச்சு பார்த்துருக்கேன் அனுபவிச்சு பார்த்துருக்கேன். அப்போ அனுபவிச்சு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அது நம்ம லக்கணத்திற்கு எத்தனாம் இடமாக வருதுன்னு பாருங்க. எட்டாவது நட்சத்திரம், பதினேழாவது நட்சத்திரம், இருபத்தாறாவது நட்சத்திரம்னு சொல்லிட்டோம். அது நம்ம லக்கணத்துக்கு எத்தனாம் இடமா வருதோ அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக அந்த நட்ச அந்த கட்டத்தை வந்து நீங்கள் டீல் பண்ணணும். ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். ரொம்ப கவனமாக டீல் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னால் அது எப்பயுமே என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வீட்டில் வந்து பூட்டப்பட்ட அறையாக வச்சுக்கணும். தேவையான தேவையான போது அந்த அறையை திறந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம அந்த பொருள்களை எடுத்துக்கிடணும், அதை யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் இது லக்கணத்திற்கோ அல்லது ராசிக்கோ நாலு எட்டு பன்னிரெண்டுலாம் இருக்கும். ஆனால் இது வந்து என்ன சொல்கிறான்னா பாதுகாக்கப்பட வேண்டியது. இதை வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த கட்டத்தால் நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறான்னா சீரழிந்திருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு சீரழிஞ்சிட்டாங்க. என்ன காரணம்னா அது பாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய தேவைக்கு அதிகமாக கொடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மாட்டி விட்டுரும். இல்லைன்னா தேவைக்கு அதிகமாக கொடுத்துரும், தேவைக்கு அதிகமான அன்பும் செலுத்தும், தேவைக்கு அதிகமான பிரச்சனையும் கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதற்கு இயக்கணும். அப்படிங்கும்போது எப்பயுமே எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரங்கள் இயற்கையின் கொடைதான். ரெண்டு நாள் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன சொல்கிறான்னா ஹாப்பினஸ்ஸாக இருப்பீங்க. மழை பேஞ்சு வந்து என்ன சொன்னால் அடித்து வெள்ளம் போச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா எப்படி சந்தோஷமாக எப்படா இந்த மழை நிற்கும் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து என்ன சொன்னால் விவகாரமான நட்சத்திரங்கள். ஆனால் அதிர்ஷ்டமான நட்சத்திரங்கள்.
இது இது இப்படி தான் ஜோ ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இது ரொம்ப மிகைப்படுத்தியோ சிறுமைப்படுத்தியோ பேச வேண்டியதுக்கு கிடையாது. என்ன காரணம்னா, அந்த ஸ்டார் நமக்கு வந்து ஒரு விதத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்குது, அதை நம்ம அனுபவிச்சுட்டு தானே இருக்கோம். ஆனால் அதை நித்தமாக ஏக்கி பாருங்க, கொடுத்துட்டே இருக்கோம். ஆனால் அந்த கட்டத்துக்கு எதிர்கட்டத்தில் ஒரு வேலையை காட்டிடும். எப்பயுமே ரெண்டாம் பாவத்திற்கு உண்டான நட்சத்திரம் இருக்கின்ற கிரகம் இருக்கின்ற இடத்தை வந்து நீங்கள் இயக்கி பாருங்கள், அதற்கு எதிர்பாவத்தை வந்து என்ன சொன்ன வச்சு மாட்டிடும். ஆமாம், ஒரு பாவத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு பக்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வெயிட்டை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே வரும்போது இந்த பக்கம் வந்து என்ன சொன்னான்னா வெயிட் அதிகமாக இந்த பக்கம் இப்படி ஏறும். ஏறும்போது என்ன சொல்கிறான்னா எப்போ மலாத்தி விடுதுன்னு தெரியாது. அதனால் வந்து எல்லாருமே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, உங்களுடைய லக்கண புள்ளிக்கோ அல்லது ராசி புள்ளிக்கோ எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரங்கள் தான் அதிர்ஷ்டம் ப்ளஸ் துரதிர்ஷ்டம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்மை ப்ளஸ் தீமை பதினாறு. எதிர்பாராத தனம் அப்படிங்கிறான். எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொல்கிறான். எதை? எட்டை. பதினேழு எதிர்பாராத தனங்க. எவனாச்சும் கொண்டாந்து என்ன சொல்கிறான், இந்த பணத்தை இங்கே வீட்டில் வச்சிரு, ஒரு ரெண்டு நாளைக்கு இங்கே இருக்கட்டும் இந்த பொட்டலத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் கடைசியில் அது வந்து என்ன சொல்கிறான்னா நன்மையாகவும் முடியலாம் தீமையாகவும் முடியலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இருப்பதனால தான் இதை உங்களுக்கு அழுத்தி சொல்கிறேன். எப்பயுமே எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரங்கள் சிறப்பான நட்சத்திரங்கள் தான். ஆனால் அதை அளவோடு சாப்பிட வேண்டும், அளவோடு அனுபவிக்க வேண்டும், அளவோடு அனுபவிக்க வேண்டும். இப்போ இது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இது லக்கணத்திற்கு லக்கண லக்கணத்திற்கு எத்தனாம் இடத்தில் இருக்கிறது. இந்த கிரகம் இந்த கிரகம் இந்த மூணு பேருக்கு ஒரே கிரகம் தானே. எட்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகமும் பதினேழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகமும் இருபத்தாறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் ஒரு கிரகம் தானே வரும். அந்த கிரகம் எங்கே இருக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் உண்டு, துரதிர்ஷ்டமும் உண்டு. அதிர்ஷ்டமும் உண்டு, துரதிர்ஷ்டமும் உண்டு. அப்போ அதிர்ஷ்டமும் உண்டு துரதிர்ஷ்டமும் உண்டு அப்படிங்கும்போது இப்போ தெரிஞ்சு போச்சா, எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சொர்க்கபுரியும் அதுதான், அதே சமயத்தில் நரகமும் அதுதான். அதனால் கவனம் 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 சொல்லியாச்சா? எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரங்கள் நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். அதை அளவோடு பயன்படுத்துங்க. அதுக்குண்டான கிரகம் என்ன என்பதை லக்ன நிறையா பார்த்துடுங்க. உங்களுக்கு எது ராசி நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகுதா, லக்கணம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதா உங்களுக்கே தெரியும். அப்போ பார்த்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தெரிஞ்சிரும். என்ன காரணம்னா வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து உண்மையா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா நூறு பெர்சன்ட் உண்மை, நூறு பெர்சன்ட் ஆபத்தானது. அதனால் நல்லா தெரிஞ்சு பயன்படுத்துங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா எட்டு பதினேழு இருபத்தாறு நட்சத்திரங்கள் மிக சிறந்த யோகத்தையும் கொடுக்கும், அதலபாதாளத்துக்கும் கொண்டு போகக்கூடிய இந்த நட்சத்திரங்களை கவனமாக செயல்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.